பேங்க் பேலன்ஸ் மட்டும் பெருசாக இருந்தால் போதுமா மனைவியை திருப்திப்படுத்துறதுக்கு? சின்ன பிரச்சனைன்னு விட்டேன். ஆனால் அது இப்போ ரொம்ப பெரிய பிரச்சனையாக ஆகி போயிடுச்சு. என்னுடைய மனைவியை என்னால் தான் திருப்திப்படுத்த முடியல. இந்த பிரச்சனையால் தீராத மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாயிட்டேன். இந்த பிரச்சனையை தீர்த்துடணும்னு பல முயற்சி எடுத்து பார்த்தேன். ஆனால் எதுவுமே கை கொடுக்கல. கடைசியாக எனக்கு ஆபத்தானா வந்தது இந்த லிவ் முஸ்டாங். இதை வாங்கி தொடர்ந்து யூஸ் பண்ண நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. என்னுடைய தாம்பத்திய வாழ்க்கையும் என் மனைவி கூட சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்க முடிஞ்சது. என்னுடைய தீராத மன உளைச்சலை தீர்த்து வைத்தது இந்த லிவ் மஸ்டாங் தான்.
திருமணம் ஆனவர்களோ ஆகாதவர்களோ யாராக இருந்தாலும் அவர்கள் பயப்பட வேண்டிய தேவையே இனி இல்லை. தனது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்க இருக்கிறது. இந்த வீடியோவானது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தவறான பழக்கங்கள் காரணமாக இது ஏற்படுகின்றது அல்லது ஏதாவது நோய் காரணமாக உங்களினுடைய உடலின் சக்தி குறைந்திருக்கலாம். எங்களுடைய மருந்தை சாப்பிட்டால், நாங்கள் தயாரித்திருக்கக்கூடிய இந்த மருந்தை நீங்கள் உட்கொண்டால் இது 100% ஆயுர்வேதமாகும். அது மட்டுமல்லாமல் இதில் பலவிதமான இயற்கையான மூலிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை தீர்வு காணும் விதமாக இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மருந்து மிகவும் சிறப்பான ஒன்றாகும். மகாராஜாக்கள் மகாராணிகளை சந்தோஷமாக வைத்திருப்பதற்காக பயன்படுத்திய மூலிகைகளை தேடிப்பிடித்து நாங்கள் இதனை உருவாக்கல் செய்ய வேண்டியது. உங்களுக்கு முன்னால் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை அழைத்து வீட்டில் இருந்தபடியே நீங்கள் மருந்தை வாங்கிக் கொள்ளலாம். எனது சகோதரர்களே, இந்த மருந்தை வாங்குவதற்கு தயக்கப்படுபவர்கள், கூச்சப்படுபவர்கள், அவர்களுக்கு சொல்கின்றேன், இதை வாங்குவதற்கு தயக்கப்பட தேவையே இல்லை. நீங்கள் எங்கு கால் செய்தாலும், எந்த இடத்தில் கால் செய்தாலும் நீங்கள் இந்த மருந்தை ஆர்டர் செய்ய வேண்டும். இது உங்களுடைய வீட்டிற்கு பத்திரமாக வந்து சேர்ந்துவிடும், ரகசியமாக வந்து சேர்ந்துவிடும். நீங்கள் தயக்கப்பட தேவையே இல்லை. இந்த நோய் என்பது எப்படிப்பட்டது என்றால் உங்கள் வாழ்க்கையையே அழிக்கக்கூடியதாகும். இந்த மருந்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மருந்தினுடைய பயனை நீங்கள் பெறுங்கள்.
ஒரு பொண்ணுக்கு புருஷன்கிட்ட என்ன சந்தோஷம் கிடைக்கணுமோ அது எனக்கு கிடைக்கவே இல்லை. இதை பற்றி பேச்சு எடுத்தாலுமே எங்களுக்குள்ள சண்டை தான் வரும். ஒரு கட்டத்தில் அவரை விட்டு போயிடலாம் தான் நினச்சேன். அப்போதான் அவர் என் கையை பிடிச்சி, என்கிட்ட தான் குறை, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படி சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்பட்டார். அந்த மாதிரி கஷ்டமான நேரத்தில் தான் இந்த லீவ் மிஸ்டானை பற்றி தெரிய வந்தது. எப்பத்துல இருந்து இதை சாப்பிட ஆரம்பிச்சாரோ அப்பத்துலேருந்து எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. எங்களுக்குள்ள நெருக்கம் தான் அதிகமாயிடுச்சு. காரணம், என் புருஷனால் எனக்கு முழு சந்தோஷம் கொடுக்க முடிஞ்சது. இப்போ நான் முழுசாக சந்தோஷமா இருக்கிறேன்னா இந்த லீவ் முஸ்டான் தான் காரணம்.
ஆமாங்க, லிவ் முஸ்டாங் ஒரு பியூர் அப்புறம் ஆயுர்வேதிக் மெடிசன். இது ஆண்களை வலிமை அதிகரிச்சு ஸ்டாமினாவை அதிகரிக்கிறதுலையும் 100% சிறப்பானது. இது ஒரு பவர் பூஸ்டர் போல வேலை செய்யுது. முலண்டோ, ஷதாவரி, அஸ்வகந்தா, காஞ்ச் பீச், லாங், ஜெய்ஃபல், அகர்காரா, சுத் விதாரிகான், கோப்சுரா, ரஸ் சிந்தூர், பாங் பஷ்ம், ஸ்வர்ண மக்ஷிக் பஷ்ம், ஆவ்லா, முலேட்டி, தால் மக்கானா, பாலா ஆகியவைகளை கொண்டு இது தயாரிக்கப்பட்டிருக்கு. அதனால எந்த பின் விளைவுகளும் கிடையாது. இதோட முக்கிய இன்கிரீடியன்ட் என்னன்னா முலண்டோ. இது ஆப்பிரிக்காவோட காடுகளை மட்டுமே ரொம்பவும் அரிதா காணப்படும்.
இதுதான் இயற்கையின் அற்புதம். இது ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஆண்களுக்கு ரொம்ப வலிமையை கொடுக்குது. லிவ் முஸ்டாங்கோட ஒரு கேப்சூல் இரவு உணவுக்கு பிறகு வெதுவெதுப்பான பால்ல குடிக்கிறதால இது உங்களுடைய ரிப்ரொடக்டிவ் ஆர்கன்ல வர அந்த சோர்வை குறைக்கிறது மட்டுமல்லாம உங்களுடைய ஸ்டாமினாவை கூட பல மடங்கு அதிகரிக்குது. நீங்க சோர்வு அடையவே மாட்டீங்க. இது உங்களுடைய ஸ்பெர்மோட குவாலிட்டியை அப்புறம் குவான்டிட்டி ரெண்டையுமே அதிகரிக்குது. நீங்க ரெகுலரா பயன்படுத்துறதுனால உங்களுடைய வலிமை பல மடங்கு அதிகரிக்குது. சோர்வுங்கிற பேச்சுக்கே இடமே இல்லாம போயிடும். அதனால சாட்டிஸ்ஃபேக்டரி செக்ஷுவல் லைஃப்காக ஒரு அற்புதமான மருந்து தான் லிவ் முஸ்டாங். லிவ் முஸ்டாங் தான் உங்களுடைய செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட கேரண்டி.